ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டும் என்னோட வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் கூட வரலன்னு யோசிக்கிறீங்களா? தேடி வர்ற வாய்ப்புகள் எல்லாமே கை நழுவி போகுதா? அதிசயம் உங்க வாழ்க்கையில வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இப்போ இந்த வீடியோ உங்க கண்கள்ல பட்டிருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ ஒரு சில ரகசியத்தை சொல்லி உங்க வாழ்க்கையில அதிசயத்தை கொண்டு வர ட்ரை பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம எல்லாருமே லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு கடுமையா உழைக்கிறோம். ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதே நேரத்துல நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு சில வெற்றியாளர்களும் கோடீஸ்வரர்களும் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. அவங்க தொடுறதெல்லாம் வெற்றிகளா வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் அவங்க ரகசியமா பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் தான். அதுதான் நன்றி உணர்வு. நீங்க எப்போ உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்ல தொடங்குறீங்களோ அப்போதான் இல்லாத விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒருத்தர் உதவி செய்யறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு நன்றி சொல்லும் போது தான் அவங்க அடுத்த முறையும் உங்களுக்கு உதவணும்னு நினைப்பாங்க. இதே மாதிரி தான் பிரபஞ்சமும். நீங்க இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நன்றி சொன்னா மட்டும்தான் அடுத்த அதிசயங்களை உங்களுக்காக அனுப்ப ஆரம்பிக்கும். பொதுவா பிரபஞ்சத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறைவன் நமக்காக தந்த நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் எப்பவுமே பல பல நன்மைகளை, வெற்றிகளை நம்ம வாழ்க்கையில தந்துகிட்டே இருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்மளோட நன்றிகளையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க நன்றி சொல்ல சொல்ல அதிசயங்களை உங்க வாழ்க்கையில தந்துகிட்டே இருக்கும். இந்த ரகசியத்தை தான் பணக்காரங்க பயன்படுத்துறாங்க. ஒருவேளை நீங்க நன்றி சொல்லாம பிரபஞ்சம் தரக்கூடிய நன்மைகளை மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த நன்மைகள் சடனா ஸ்லோ ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நீங்க எவ்வளவு போராடினாலும் ஒரு முன்னேற்றமும் வராது. சோ இப்பவே நான் சொல்லித்தர போற இந்த வார்த்தைகளை உங்க வாழ்க்கையில விதைக்க ஆரம்பிங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்க மனசார உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. இத சொல்லும் போதே உங்க விரல்கள்ல ஒரு சின்ன அதிர்வை உணர்வீங்க. அதுதான் பிரபஞ்சத்தோட கனெக்ஷன். இந்த அதிர்வு எப்ப வருதுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்ற வார்த்தைகளை என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. ஒருவேளை நன்றி பிரபஞ்சமேன்னு சொல்ல உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா, நன்றி இறைவா, நன்றி கடவுளே, இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான வார்த்தைகளை வச்சு இந்த உறுதிமொழிகளை என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. prabanjathirku nanri, பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். இன்று நான் உயிரோடு இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த அழகான நாளுக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் சுவாசிக்கும் காற்றிற்கு நன்றி பிரபஞ்சமே. எனது தாகத்தை தீர்க்கும் தண்ணீருக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த நல்ல உணவிற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் தங்கியிருக்கும் இந்த வீட்டிற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வீட்டின் பாதுகாப்பிற்காக நன்றி கூறுகின்றேன். என்னிடமிருக்கும் உடைகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது கண்கள் பார்க்கும் இயற்கைக்கு நன்றி கூறுகின்றேன். எனது காதுகள் சரியாக கேட்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை பேச வைத்த இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். என்னால் நடக்க முடிவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது கைகள் சரியாக வேலை செய்வதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த இணைய வசதிக்காக நன்றி கூறுகின்றேன். எனது குடும்பத்தின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நான் நன்றி கூறுகின்றேன். எனக்கு துணையாக இருக்கும் நண்பர்களுக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த கல்வி அறிவிற்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த ஆரோக்கியத்திற்காக நன்றி கூறுகின்றேன். எனது புன்னகைக்காக நன்றி பிரபஞ்சமே. என்னுள் இருக்கும் அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். எனது பெற்றோரின் அரவணைப்பிற்கும் எனது கல்விக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். நான் கற்றுக்கொண்ட பாடங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை சூழ்ந்துள்ள பசுமைக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பிற்காக நன்றி பிரபஞ்சமே.
எனது இதயம் துடிப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. பிரபஞ்சம் என்னை நேசிப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் மற்றவர்களை மன்னிப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னிடமிருக்கும் பொறுமைக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்யும் சிறிய தொழிலுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது உறவுகளை இம்மட்டும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது கடந்த கால அனுபவங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்குள்ளிருக்கும் தைரியத்திற்காக நன்றி கூறுகின்றேன். எனது கனவுகள் நனவாக தொடங்கியதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் சந்திக்கும் நல்ல மனிதர்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது மன அழுத்தம் நீங்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது புத்திசாலித்தனத்திற்கு நன்றி பிரபஞ்சமே. நான் எடுக்கும் சரியான முடிவுகளுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது தோல்விகள் எனக்கு கொடுத்த அறிவிற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை ஊக்கப்படுத்தும் நபர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். எனக்குள்ளிருக்கும் விடாமுயற்சிக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் செய்யும் தர்மங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. பிறருக்கு உதவும் என் மனதிற்கு நன்றி கூறுகின்றேன். எனது நேரத்தை நான் சரியாக பயன்படுத்துவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது கற்பனை திறனுக்காக நன்றி கூறுகின்றேன். நான் பார்க்கும் இந்த காணொளிக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வாழ்வின் மாற்றங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைக்கும் பாராட்டுகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது முகத்தில் இருக்கும் பொலிவிற்காக நன்றி கூறுகின்றேன். நான் உணரும் இந்த மகிழ்ச்சிக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் மெல்ல மெல்ல உயர்வதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வங்கி சேமிப்பு உயர்வதற்காக நன்றி பிரபஞ்சமே.
எனக்கு கிடைக்கும் வருமானத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. புதிய தொழில் வாய்ப்புகளுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது திறமைகள் அங்கீகரிக்கப்படுவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எதிர்பாராத பணவரவிற்காக நன்றி கூறுகின்றேன். எனது கடன்கள் தீர்ந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது கையில் இருக்கும் பணத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. செல்வம் என்னை நோக்கி வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் வாங்கும் புதிய பொருளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது சேமிப்பு வளர்ந்து கொண்டே இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என்னிடம் இருக்கும் அனைத்து ஆஸ்திகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. பணத்தை தருகின்ற பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாற்றியமைக்கு நன்றி பிரபஞ்சமே. அதிர்ஷ்டம் என்னை தேடி வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது தேவைகள் நிறைவேறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் நினைத்ததனைத்தும் நடப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. செல்வம் பெருகும் வழிகள் எனக்கு தெரிவதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது இலக்குகளை நான் அடைந்து விட்டதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த பரிசுகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது தொழில் லாபம் தருவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வேலையில் கிடைக்கும் முன்னேற்றத்திற்காக நன்றி கூறுகின்றேன். நான் ஒரு வெற்றியாளனாக மாறியதற்கு நன்றி பிரபஞ்சமே. எனது வங்கிக் கணக்கில் பணம் நிறைவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வாழ்வின் ஐஸ்வர்யத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது கனவுகளை நிஜமாக்கும் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சம் எனக்கு துணையாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் வந்த பெரிய அதிசயத்திற்காக நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்தை எனது வாழ்வில் தந்த இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன்.
இன்று நடக்கப் போகும் நல்ல செய்திகளுக்காக நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையை மாற்றிய தருணத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் கேட்டதெல்லாம் கிடைப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. பேரானந்தம் என் வாழ்வில் நிறைந்திருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என் பிரார்த்தனைகள் பலித்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. அதிசயம் என்னை தேடி வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் செல்வந்தனாக வாழ்வதற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்தின் ரகசியம் புரிந்தமைக்காக நன்றி கூறுகின்றேன். எனது ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறியதற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் ஒரு சாதனையாளராக மாறியதற்கு நன்றி கூறுகின்றேன். உலகம் என்னை மதிப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. எதிர்பாராத நன்மைகள் கிடைத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். எனது குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக நன்றி பிரபஞ்சமே. நான் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது எண்ணங்களை தெளிவாக மாற்றியதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது ஆழ்மனதில் அமைதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லாமே எனக்கு சாதகமாக நடப்பதற்கு நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்களை மாற்றும் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். நான் விரும்பிய வாழ்க்கை அமைந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது உடலின் எரிசக்திக்காக நன்றி கூறுகின்றேன். எனது உறவுகளுக்கு நான் கொடுக்கும் அன்பிற்காக நன்றி பிரபஞ்சமே. நான் உணர்கின்ற அதிசயத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த நிம்மதிக்காக நன்றி பிரபஞ்சமே. பிரபஞ்சம் என்னை வழிநடத்துவதற்காக நன்றி கூறுகின்றேன். எல்லையில்லா அன்பிற்கு நன்றி கூறுகின்றேன்.
இன்று முதல் அதிசயம் நடப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த வார்த்தைகள் உங்க ஆழ் மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். இப்பவே நன்றி பிரபஞ்சமேன்னு கமெண்ட் பண்ணி உங்க நன்றி உணர்வை பிரபஞ்சத்திற்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை தூங்குறதுக்கு முன்னாடியும் இல்லைன்னா காலையில எந்திரிச்சதும் அமைதியா கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. அதிசயம் உங்க பக்கத்துல தான் இருக்கு. நீங்க நன்றி சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கைக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளை மறக்காம எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.